வணக்கம் நேயர்களே, குருஸ்தலம் ஜோதிட நிலையம், உங்கள் ஜோதிடர் விகிநாராயணன். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கிறது. இந்த தேர்தலானது எல்லோருக்கும் ஒரு சவாலாக இருக்கக்கூடிய தேர்தலாக அமையப்போகிறது. இந்த தேர்தல் களத்தில் வெற்றி யாருக்கு, கூட்டணி யார் யாருடன் என்ற கோணத்தில் ஒரு சிறிய பார்வை, அதாவது திரு எடப்பாடி அவர்கள், திரு சீமான் அவர்கள், திரு விஜய் அவர்கள், இந்த மூவர் யார் யாருடன் இணைவார்கள், யாருடன் போட்டியிடுவார்கள் என்பதை பற்றி மட்டும் பார்ப்போம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதாவது திரு எடப்பாடி அவர்களுடைய ஜாதகத்தை உற்று நோக்கி பார்க்கும் பொழுது அவருக்கு கும்ப ராசி, கும்ப லக்கணம், பூரட்டாதி நட்சத்திரம், தற்சமயமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய திசை சுக்கிர திசை. திரு எடப்பாடி அவர்களுக்கு அவர்களுடைய லக்கணத்திலேயே சுக்கிர பகவான், அதாவது எந்த திசை நடக்கிறதோ அந்த திசையே திசைக்கு அதிபதியான சுக்கிரன் அவருடைய லக்கணத்தில் இருக்கிறது. அதுபோல குரு பகவானுடைய பார்வை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும் லக்கணத்தையும் ராசியும் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த சுக்கிர தசையில் குரு புத்தி திரு எடப்பாடி அவர்களுக்கு இந்த தேர்தல் நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படி என்கிறத பார்ப்போம். இந்த தேர்தலை பொறுத்த மட்டிலும் திரு எடப்பாடி அவர்களுக்கு
இந்த இந்த தேர்தலை பொறுத்தமட்டிலும்
திரு எடப்பாடி அவர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையே காட்டுகிறது. ஏனென்றால் கடந்த தேர்தலில் அவர் தோல்வி அடைந்ததற்கான காரணம் என்னவென்றால் அவருக்கு ஏழரை நாட்டு சனியினுடைய ஆதிக்கம் மிக அதிகமாக இருந்தது. அதாவது கும்ப லக்கணத்திற்கும் கும்ப ராசிக்கும் சனி பகவான் அவருக்கு ஏழரை ஆரம்ப நிலையில் இருந்ததால் அவரை வெகுவாக பாதித்தது. இந்த தேர்தல் நெருங்கக்கூடிய காலகட்டத்தில் சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து அவருக்கு தன தன வீடான இரண்டாம் வீட்டுக்கு செல்கிறார். அவருடைய ராசிக்கும் லக்கணத்திற்கும் அதிபதியான சனி பகவான் இரண்டாம் இடத்திற்கு செல்கிறார். இந்த இரண்டாம் இடம் அவருக்கு ஒரு சிறப்பான பலனையே தர இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த லக்கணத்திற்கும் ராசிக்கும் உரிய சனி பகவான் பதவிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடமான, கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடமான விருச்சகத்தில் சனி பகவான் அவருக்கு இயற்கையாகவே அமர்ந்திருக்கிறார். ஆகவே இந்த தேர்தலை பொறுத்த மட்டிலும் திரு எடப்பாடி அவர்களுக்கு வெற்றி என்பது கிட்டத்தட்ட நெருங்கக்கூடிய நிலையிலேயே அவருடைய ஜாதகம் காட்டுகிறது.
அது மட்டுமல்லாமல் கூட்டணி ஆட்சி தத்துவ முறையில் அவர் சில இடர்பாடுகளை சந்திக்க நேரிடும். அவருக்கு செவ்வாய் பகவான் கொஞ்சம் பிரச்சனையை கொடுப்பதால் லக்கணத்திற்கு மூன்றுக்குரிய செவ்வாய் பகவான் இவருடைய முயற்சி, இவருடைய வெற்றி, இடம்பெயர்தல், தோழமை, இது அதாவது சகோதரத்துவம், இந்த ஸ்தானங்கள் இவருக்கு கொஞ்சம் இடர்பாடுகளை கொடுக்கும். மிக நம்பிக்கைக்குரியவர்கள் இவருக்கு ஏமாற்றத்தையும் இவரை விட்டு விலகிச் செல்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. சில துரோகங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். எந்த காரியத்தை எடுத்தாலும் போராடிதான் வெற்றி பெற முடியும். செவ்வாய் பகவான் அது அதிருப்திகரமாக செயல்பட இருக்கிறார். கேது பகவானும் அதிருப்திகரமாக செயல்பட இருக்கிறார். ஏன்னா கேதுவும் செவ்வாயும் இணைஞ்சே இருக்குது. அதுபோல இவருடைய லக்கணத்திற்கு பதினொன்றில் மாந்தி வீற்றிருக்கிறார். பொதுவாக லக்கண லக்கணத்திற்கு பதினொன்றில் மாந்தி அமர்ந்திருப்பது ஒரு சிறப்பு தான். ஆனாலும் மாந்தி இவருக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு நிலையே வருகிறது. அப்போ லாபம் கம்மியாக இருக்கும். லாபம் என்றால் இவருடைய அரசியல் பங்கீட்டில் இன்னொருவருக்கு பங்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகும். இவர் சுயமாக ஸ்திரமாக உட்கார்ந்து ஆட்சி செய்ய கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அப்போ கூட யாரையாச்சி இணைச்சிக்கிட்டு ஆட்சி நடத்த வேண்டிய ஒரு நிர்பந்தங்கள் ஏற்படலாம். இது எடப்பாடி ஐயாவனுடைய ஜாதக நிலை. அடுத்து சீனியர் சிட்டிசன் படி திரு சீமான் அவர்களுடைய சா ஜாதகத்தை பார்ப்போம். சீமான் அவர்களுக்கு ரிஷப லக்கணம், சிம்ம ராசி, உத்திரம் நட்சத்திரம். இவருக்கு தற்சமயமாக நடக்கக்கூடிய திசை சனி திசை, சனி புத்தி. இந்த சனி திசை சனி புத்தியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முடியும் பொழுது இவருடைய புத்தி நிலை மாறுபடுகிறது. கடந்த தேர்தல் காலங்களிலும் தற்சமயமான காலங்களிலும் இவர் சில சிரமங்களை சந்தித்ததற்கான காரணங்கள் இவருடைய சனி இவருடைய சுய ஜாதகத்தில் ஜென்மத்தில் இருந்ததால் கிட்டத்தட்ட இரண்டரை ஆண்டுகள் பல போராட்டங்களையும் பல ஏச்சி பேச்சுகளையும் பல சிரமங்களையும் அனுபவித்து வந்தார். அது மட்டுமல்லாமல் சனி திசையும் நடந்ததால் இவர் கிட்டத்தட்ட உடல்நிலையிலும் நண்பர்கள் துரோகத்திலும் பல இடைஞ்சல்களையும் சந்தித்தார். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு ஒரு கூட்டணி ஆட்சி தத்துவ முறையில் இவர் செயல்படுவதற்கான வாய்ப்புகள் காட்டுகிறது.
அப்போ கூட்டணி ஆட்சி தத்துவ முறையில் செயல்படுவதற்கான வாய்ப்புகள் காட்டுகிறது என்பதை, யாருடன் கூட்டணி இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை பார்ப்போம். இவருக்கு அரசியல் சூழ்நிலையை பொறுத்தமட்டிலும் அரசியல் காரக காரகத்துவமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் விசாக நட்சத்திரத்தில் அமர்ந்திருப்பதால், அதற்கு இடம் கொடுத்த குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் இவருக்கு ஒரு விதத்தில் பலமே. சூரியன் பலம் பெற்றிருப்பதற்கான ஒரு வாய்ப்பு காட்டுகிறது. அப்போ இவர் எடப்பாடியுடன் இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காட்டுகிறது. எடப்பாடியுடன் இணைந்து தேர்தலை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை அதிகமாக காட்டுகிறது. அப்போ சீமானுடைய ஜாதக நிலைப்பாடுகளை பொறுத்த மட்டிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு ஒரு நல்ல வளர்ச்சியை காட்டுகிறது, ஒரு அபரிதமான லாபத்தை காட்டுகிறது. ஏனென்றால் ஜென்மச்சனியாக செயல்பட்டு வந்த சனி பகவான் பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் வந்தமர்ந்து ஏற்கனவே சந்தித்து வந்த போராட்ட களைப்பை நீக்கி அவருக்கு அரசியல் மூலியமாக ஆதாயத்தை கொடுப்பார். அப்போ சீமானை பொறுத்த மட்டிலும் இது ஒரு சுபமான பலனாகவே கருதப்படுகிறது. ஆனால் இந்த ஆட்சி முடியும் வரைக்கும் அவருடன் நீடிப்பாரா என்பது சந்தேகமே. ஏதேனும் கருத்து வேறுபாடுகளோ பிரச்சனைகளோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் தற்சமயமாக இணைவதற்கான சாத்தியக்கூறுகளை காட்டுகிறது. திரு விஜய் அவர்களுடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது கடகராசி, பூச நட்சத்திரம், கன்னி லக்னம், தற்சமயமாக இவருக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய திசையானது சுக்கிர திசை, குரு புத்தி. இந்த சுக்கிர திசையானது இவருக்கு இரண்டுக்குரிய திசை, கன்னி லக்னத்துக்கு இரண்டுக்குரிய திசை. சுக்கிரன் ஆட்சி பெற்று சிறப்பாக அமர்ந்திருக்கிறார். அரசியல் காரகமான சூரிய பகவான் திருவாதிரை நட்சத்திரத்தில் அமர்ந்திருப்பது ஒரு மைனஸ் தான். ஆனால் லக்கணத்திற்கு பத்தில் சூரியன் புதன் சனி மாந்தியோடு அமர்ந்திருக்கிறார். அப்போ பதவி ஸ்தானத்தை குறிப்பிடக்கூடிய புதன் பகவான் அங்கு ஆட்சி பெற்றிருக்கிறார் சூரியனோடு இணைந்து. கூடவே கர்மக்காரகன் சனி பகவானும் அமர்ந்திருக்கிறார், மாந்தியும் வேற. அப்போ திருவாதிரை நட்சத்திரம் என்பது நிழல் கிரகம், சூரியன் நிழலை போன்று செயல்படும். மறைந்த முதல்வர் திரு செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய உடன் இருந்து திரு சசிகலா அம்மையார் அவர்கள் எப்படி வழிநடத்தினார்களோ அதே போல ஒரு கட்சியை பின்னால் உட்கார்ந்து கொண்டு வழி நடத்தக்கூடிய ஆற்றல் உண்டு. நேரடியாக முதல்வர் நாற்காலியில் அமர்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. அப்போ ஏதாவது ஒரு கட்சி ஆட்சி அமைப்பதற்கு இவருக்கு ஒரு காரணமாக அமையலாம்.
ஒரு முதல்வரோடு ஒரு துணை முதல்வரோடு அமைப்பை உருவாக்கலாம். அப்படி உருவாக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதா என்று பார்த்தால் இவரும் எடப்பாடி ஐயாவோடு கைகோர்ப்பதற்கான வாய்ப்புகளையே காட்டுகிறது. ஆனால் சீமான் ஜாதகத்தை விட இவர் ஜாதகம் எடப்பாடி ஐயாவோடு மிகவும் இணைந்து காண முடியாது. கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருப்பார். சீமானை விட மிக விரைவாக வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு கட்சியில் இணைந்தாலும். இவர்களை மூன்று பேரையும் இவர்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் ஒன்று சேர்க்கிறது. சீமான் அவர்களுடைய ஜாதகத்தில் சனி திசை, அந்த சனி அமர்ந்திருக்கக்கூடிய நட்சத்திரமானது புரட்டாதி. திரு எடப்பாடி அவர்களுடைய ஜாதகப்படி அவருக்கு நடக்கக்கூடிய திசை சுக்கிர திசை. அந்த சுக்கிரன் அமர்ந்திருக்கக்கூடியது சதய நட்சத்திரம். திரு விஜய் அவர்களுடைய ஜாதகத்தில் அவருக்கு நடக்கக்கூடிய திசை சுக்கிர திசை. இந்த சுக்கிரன் அமர்ந்திருக்கக்கூடிய நட்சத்திரமானது கிருத்திகை. இந்த புரட்டாதி, சதயம், கிருத்திகை இந்த மூன்றுக்கும் நட்பு ரீதியாக ஒத்து வருகிறது இந்த திசை காலகட்டப்படி. ஆனால் புத்தியினுடைய காலகட்டப்படி புரட்டாதி நட்சத்திரம் எடப்பாடி அவர்களுக்கு சாதகமாக செயல்படுகிறது. புரட்டாதி நட்சத்திரம் சீமானுடையது. அதேபோல் புத்திநாதன் குரு புத்தி விஜய் அவர்களுக்கு முடிந்தது. முடிந்த பிறகு குரு புத்தி அவர்களுக்கு புரட்டாதி நட்சத்திரத்தில் தான் விஜய் அவர்களுக்கும் இருக்குது. பாருங்கள், எல்லாம் கூர்ந்து கவனித்து பாருங்கள். அந்த புரட்டாதி விஜய்க்கும் புரட்டாதி புத்தியோடு, சீமானுக்கும் புரட்டாதி புத்தியோடு, எடப்பாடி அவர்களுக்கு அந்த புரட்டாதி நட்சத்திரம் லாபத்தில் இருக்கிறது. ஆகையால் இவர்கள் மூன்று பேரும் ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை இந்த இருவரில் யாராவது ஒருவராவது எடப்பாடி ஐயாவோடு இணைந்து விடுவார்கள். ஒன்று சீமான் இணைவார், அப்படி இல்லைன்னா விஜய் இணைவார். ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் இணைவாங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டு பேருமே சேர்றதுக்கான வாய்ப்புகள் கூட உண்டு. இவர்களுக்கு பதவியில் இடம் கொடுப்பார்கள். இந்த முறை எடப்பாடி அவர்கள் ஆட்சி அமைக்கும் பொழுது மிகுந்த பலத்தோடு, அவருடைய சுய பலத்தோடு ஆட்சி அமைக்க இயலாது. மற்றவர்கள் சொல் கேட்கும் நிலை, மற்றவர்களுக்கு ஆட்சியில் பங்கு, மற்றவர்களுக்கு பணிந்து செல்வது, சுயமாக முடிவெடுக்க முடியாமல் திணறுவது, இதையெல்லாமே அவர் சந்திக்கப் போகிறார். ஆனால் இந்த ஆட்சி ஒரு கூட்டணி ஆட்சி தத்துவ முறையிலேயே அமைய இருக்கிறது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். இந்த மூவருடைய இணைப்பு கிட்டத்தட்ட ஊர்ஜிதமாக வரும். யாராவது ஒருவர் இல்லாமல் போனாலும் இந்த இருவரில் யாராவது ஒருவர் இணைவார்கள். அப்படி இல்லை என்றால் இந்த இருவருமே இணைவார்கள். இதுதான் சூழ்நிலையாக இருக்கிறது. வருங்காலம் வரட்டும், பார்க்கலாம். தெய்வத்தினுடைய துணையோடு தமிழக மக்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்தால் சிறப்பாக இருக்கும். ஐயா உண்டு. நன்றி, வணக்கம்.